ஹாய்ங்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு அழகான ஒரு குட்டியான வீடு உங்களுக்கு, சின்ன ஹோம் டூர். சரியா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தங்கச்சியோட மாமியார் வீடு. சரிங்களா? அவ்வளோ அருமையா கட்டியிருப்பாங்க. அது என்னன்னா, நான், எங்கள் ஆத்தா, என் தங்கச்சி 3 பேர் மட்டும் இருக்கும்போது ஒரு சின்ன வீட்டில் எவ்வளோ நிம்மதி அழகா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும் அந்த வீட்டை பார்க்கும்போது. அடிக்கடி உங்கள்கிட்ட அதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறது, எனக்கு டைம் இருக்கிறது இல்லை, அதனால போயிடுவோம். இன்னைக்கு அத்தைகிட்ட, அத்தை உங்கள் வீட்டை ஒரு விளாக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி இது பாருங்க, இவங்க வந்து இது வந்து அவங்களோட மாட்டு கொட்டகை. அவ்வளோ நீட்டாக வச்சிருப்பாங்க ஒன்று ஒன்றுமே. இது வந்து இது மாடு அப்படியே படுத்து படுத்து ஒரு ஒரு இடத்துலையும் பள்ளமாகிட்டே இருக்கும். அது எப்படியா இருந்தாலும் மண்ணை போட்டு மூடிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் சில நேரங்கள்ல அப்படியே வந்துகிட்டே தான் இருக்கும். அது காலால் அப்படியே எட்டிகிட்டே இருக்கும் ஒன்று ஒன்றுலையுமே. அது பாருங்க எவ்வளோ நீட்டாக வச்சிருக்காங்க. மாடு வந்து மேய்ச்சல் போயிடுச்சு. இதுதான் வந்து அவங்களோட கொட்டகை. சரிங்களா? அப்படியே வீட்டுக்கு
கீத்து போட்டு மேல தார்பாய் போட்டு
கீத்து போட்டிருக்காங்க. மறுபடியும் அங்கங்க ஒழுவும். இது போட்டே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு மேல ஒழுகுதுன்றதுக்காக வேண்டி தார்பாய் போட்டு இப்படி சுத்தி இருக்காங்க. வீட்டுக்கு போயிடலாம். இதுதான்ப்பா வீட்டோட கேட் என்ட்ரன்ஸ் ஃபர்ஸ்ட். சரிங்களா? இங்க பாருங்க, இப்படி பாருங்க, இந்த கோலத்தை கோலத்துலேருந்து பாருங்க அழகா. ஃபர்ஸ்ட் விஷயம், நாங்க என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து மொத மொத நான் இவங்க வீட்டுக்கு வரும்போதே நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனது இந்த ஒரு அளவான புள்ளி வச்சு சின்ன கோலம். அதாவது இது பெருசு, அது இப்ப திருவிழான்றதுனால கொஞ்சம் பெருசா போட்டிருக்காங்க. ஒரு ஸ்லேட்ல போட்டா எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் போட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த கோலமே பாருங்க, 2 ஜான் தான் வந்திருக்கு. சரியா? இதாவது ஒண்ணு ஒண்ணுமே சிக்கனம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உண்மையிலே சொல்றேங்க. ஒரு ஒரு இடத்துலயும் சிக்கனம் தெரியும் இவங்க வீட்டுல. அப்படியே போலாமா? இப்படி போலாம்.
அடுப்பு.
இது வந்து அடுப்பு. சரிங்களா? அதுவும் பாருங்க எவ்வளவு குட்டியா போட்டிருக்காங்க பாருங்க. 2 இது மட்டும் தனியா குட்டியா. காலையில நான் வரும்போது இந்த இடத்துல சமைச்சிட்டு இருந்தாங்க. சின்ன எண்ணெய் சட்டி வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. சமைச்சு முடிச்சுட்டாங்க.
இது வந்து அடுப்பு இருக்க தேவையான வீடியோல ரொம்ப பெருசு பெருசா தெரியுது.
தேவையான விறகு.
ஒரு ஜான் தான் இது. ஃபர்ஸ்ட் கோலம் போட்டிருக்காங்க.
இது இப்படியே வருவோம். சரிங்களா? அத்தை உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம் வாங்க.
ம். ம்.
இதுதான் எங்க அத்தை. லைட் போட்டுக்கலாமா?
ம்.
லைட் போட்டுக்கலாமா?
ம்.
இதானா?
ம்.
பாருங்க, சுவிட்ச் போடு. சரியா? அழகா எப்படி குட்டியா. அத்தை, இது வந்து எத்தனை சென்ட் இருக்கும்? எத்தனை அடி?
இந்த இது வந்து 6 2 சென்ட் தான் இருக்கும்.
2 சென்டுனா சுத்தி இடத்தோட சேர்த்து இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இது இந்த இடம் ஃபுல்லாமே சேர்த்து 7.5 குழி.
ம். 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 அது சைடோட சேர்த்து 7.5 குழி. 2.5 சென்ட். 7.5 குழி. 7.5 குழியில குழி கணக்கு.
குழி தெரிஞ்சவங்களுக்கு குழி கணக்கு வச்சுக்கோங்க.
நாங்க வந்து சிக்கனமான முறையில நாங்க 2 பேர் தான் இருக்கோம். பெரிய வீட்டெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துட்டு சின்ன வீட்டுல நாங்க.
ம். ஒரு விஷயம் இப்ப அவங்க சொன்னாங்க பாருங்களேன், அது என்ன விஷயம்னா, இல்ல இவங்க வந்து இங்க இவங்க மட்டும் இல்லப்பா, கல்யாணம் ஆகி மருமகள்லாம் வந்தோடனே எல்லாருமே இந்த மாதிரி தனியா சின்னதா அழகா ஒரு சின்ன வீடு இங்க வயல்லையோ இல்ல வீட்டுக்கு பக்கத்துலயோ அந்த மாதிரி கட்டிக்கிட்டு தனியா வந்துடுறாங்க. அது பழக்கமாவே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அத்தை மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க.
நிறைய பேர் அந்த மாதிரிதான் இருக்கோம். நாங்க வந்து பிள்ளைங்களுக்கு இடைஞ்ச கொடுக்க கூடாது, அதுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு நாங்க ஒதுங்கி இருக்கிறது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும்.
அது அப்படியே இப்ப சொல்லும் போதே சிலுக்குதுப்பா. அவங்களும் பக்கத்துலதான் இருக்கிறாங்க, ஆனா எல்லாரும் ஒத்துமையா தான் இருக்காங்க ஒரு ஒருத்தரும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் நவுந்திருக்காங்க. ஒரு மகன் அந்த பக்கம் இருக்காங்க, ஒரு மகன் இந்த பக்கம் இருக்காங்க. அத்தையும் மாமாவும் மட்டும் தனியா இந்த வீட்டுல இருக்காங்க. இங்க பாருங்க, சின்னதா ஒரு பீரோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுமே அவ்வளவு நீட்டா. நம்மலாம் தனித்தனியா ஃப்ரிட்ஜ் டூரு, ஹோம் டூரு, அப்புறம் ஒரு பாத்ரூம் டூர் மொதற்கொண்டு போடுறோம். ஆனா பாத்தீங்கன்னா அத்தையோட ஒரு அவ்வளவு நீட்டா இருக்கும். எதுவுமே கிளீன்லாம் பண்ண வேண்டியதில்லை. எந்த நேரமும் வச்சது வச்சபடி அதே மாதிரியே வச்சிருப்பாங்க. எப்ப வேணாலும் அவங்களுக்கு ஹோம் டூர் போட்டுக்கலாம். அதனாலதான் வந்து இன்னைக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, சிக்கனத்தோட அடுத்த கட்டம் பாருங்க. இங்க பாருங்க, சரியா போட்டு எல்லா பொட்டும் அப்படியே அழகா இதுல ஒண்ணு ஒண்ணா.
பொட்டம் அதுல ஒட்டி இருக்கு.
இது வந்து எமர்ஜென்சி லைட்டு. இது குட்டி டிவி, கலைஞர் டிவி அத்தை அப்ப கொடுத்தது.
ம். ம்.
அப்படியே வீட்டுக்குள்ள வரலாமா?
எத்தனை வருஷம் ஆச்சு?
அது இப்போ அந்த அம்மா கொடுத்த டிவி தான் அது.
அப்படியே உள்ள வாங்க. இப்ப அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க பாக்கணும்பா. சரியா? நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம எவ்வளவு வேஸ்ட் பண்றோம் தெரியுமா? ஒண்ணு ஒன்னையும் எப்படி வேஸ்ட் பண்றோம் தெரியுமா? அப்படி இருக்கும். சரியா? ஃப்ரிட்ஜ் திறக்கலாமா அத்தை?
திறக்கலாம்.
திறக்கலாமா? இங்க பாருங்க, அத்தையோட குட்டி ஃப்ரிட்ஜு. சரியா? இந்த பாருங்க, இது ஏதோ பொருள் வாங்குனது, அந்த கேரி பேக்கு மறுபடியும்.
வாங்குறதுக்கு இதெல்லாம் டக்குன்னு கேரி பேக் வேணும்னாக்கா பிரிச்சுக்குள்ள கேரி பேக்கில் கட்டி வைக்கணும்னாக்கா பொசுக்குன்னு எடுத்து அதுலயே கட்டி வச்சிடுறது, தேடுறது இல்ல.
இன்னொரு விஷயம் நான் ஆச்சரியப்பட்டு போன விஷயம், பாப்பா பூனா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்ம எல்லாம் ஏதோ ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோமா. அப்ப அந்த பூ, பழைய பூ இருக்குல்ல, பொண்ணு கழுத்துல பொண்ணுகிட்ட இருந்து பூ எடுத்து போடுறோம்ல, அதாவது பழைய பூ தூக்கி விட்டறிறோம்ல, நம்ம எப்பவும் போல தூக்கி விட்டறிஞ்சிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அத்தை வந்துட்டு அந்த பூலாம் எடுத்து உருவி அந்த தாழ்பால் இருக்குல்ல, அந்த தாழ்பால்ல அப்படியே வரிசையா சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தான் தெரியுது, ஆல்ரெடி அதுல நிறைய சுத்தி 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 வச்சிருக்காங்க அந்த பூ கட்டுற அந்த நூலை. அந்த அளவுக்கு அவங்க அவ்வளவு ஒரு சிக்கனம் ஒரு ஒரு இடத்துலயுமே. அப்புறம் இது சாமி, சாமி அப்புறம்
ஒரு குட்டி செல்ஃப் அடிச்சு அது மேல பாத்திரம் வச்சிருக்காங்க.
இந்த பாத்திரம்லாம் இது வந்து புது பாத்திரமும், அதனால வேண்டி அதை ஒரு கவர் போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா அதை எப்ப எடுத்தாலுமே அது பளிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லைன்னா அடிக்கடி விளக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்காக அதை வச்சிருக்காங்க. அடுத்து இங்க பாருங்க, இங்க கை கழுவுறதுக்கு இங்க ஒரு இடம், இங்க கை கழுவுறதுக்கு இங்க ஒரு இடம். இந்த இடத்துல வந்து கை கழுவுறதுக்காக இந்த குட்டியோண்டு இந்த இடம். அடுத்து இது சின்ன ஜன்னலு. இங்க பாருங்க இந்த அடுப்பு, இங்க ஒரு கேஸ் ரெடி பண்ணி இருக்குது. சமைப்பீங்களா அத்தை? மழை வந்தா சமைப்பீங்களா எப்படி? இங்க பாருங்க இந்த அம்மி பாருங்க, கரெக்டா ஒரு ஜான் இருக்குப்பா. அவ்வளோ இது இந்த பக்கம் ஒன்றரை ஒன்றரை, இந்த பக்கம் ஒரு முழம் இருக்கு, இந்த பக்கம் வந்து ஒரு ஜான் இருக்கு.
எல்லாம் எல்லாம் பெருசு பெருசா தெரியுது.
இது வந்து இது ஒரு முழம், இது வந்து ஒரு ஜான், இந்த சைடு வந்து ஒரு முழம் இருக்கு. ஒன்றரை தான் இருக்குது. இந்த சைடுல வந்து ஒன்றரை ஜான் தான் இருக்குது. பெருசு பெருசா தெரியுது. அப்படி அப்படியே இப்படி வந்துட்டா என்னமோ சமைச்சிருக்காங்க. இதுதான் காலையில அங்க ரெடி ஆயிட்டு இருந்துச்சுப்பா. நான் பார்க்கும்போது சுண்டக்காய் கறி, சுண்டக்காய் கறி இங்க பாருங்க, ஒரு கரெக்டா 2 பேருக்கு தக்கன அவ்வளவு அருமையா வச்சிருக்காங்க. ஒரு 2 கரண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒருத்தருக்கு, அது ஒருத்தருக்கு. சரியா? அங்க ஒண்ணும் இல்ல. அப்படியே இங்க வந்தோம்னா இங்க பாருங்க, இது இது ஒண்ணு, இது வந்து பழசு, இது வந்து புதுசு, அப்படிதானே?
அப்படிதான்.
இது வந்து பழசு, இது வந்து பழசு, இது வந்து புதுசு. அப்படியே இப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அங்க பாருங்க, அழகான ஒரு இட்லி பானை வச்சிருக்காங்க பித்தளையில. சூப்பரான ஒரு பித்தளையில ஒரு இட்லி பானை வச்சிருக்காங்க. இப்படி ஓவராலா பார்த்தா இந்த வீடு இங்க இருந்து பாத்துக்கோப்பா எப்படி இருக்குன்னு. இங்கிட்ட இருந்து பாருங்க எப்படி இருக்கு. இப்படி இப்படி திரும்பணும்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவுதான்ப்பா. ரொம்ப அழகா சிம்பிளா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நிறைய என்னென்னலாம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த ஒண்ணு ஒண்ணே தனித்தனியா செட் பண்ணிருக்காங்க. இந்த ஃபேன் கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பாருங்க கரெக்டா கை இடிக்குது. அந்த அளவுக்கு நல்லா நீட்டா பண்ணிருக்காங்க. அதோட நம்ம அத்தைகிட்ட கேட்கலாம், இந்த செலவு எவ்வளவு ஆயிருக்குன்னு அவங்கள்ட்ட கேளுங்க. சொல்லுங்க அத்தை.
44,000 ஆச்சு. ஆள் விட்டு செய்யாம என்னோட உழைப்பும் நிறைய இருக்கு இதுல.
44,000ங்கிறது ஈபியோட சேர்த்தான்.
ஈபியோட சேர்த்து.
ஈபியோட சேர்த்து கட்டி 10 வருஷம் ஆயிருக்கு. அப்புறம் வந்து வேற என்ன, அரை லோடு மண்ணாச்சான். அரை லோடு மண்ணு. வேற என்னத்த, இந்த கல்லு பத்தி சொன்னாங்க பாருங்க.
400 கல்லு, 400 கல்லு, அரை லோடு மண்ணு, 10 மூட்டை சிமெண்ட். என்னோட உழைப்பு.
10 மூட்டை சிமெண்டா?
இதோட முடிச்சுக்கிட்டேன்.
அதாவது இந்த கல்லு வந்து ரொம்ப அருமையான கல்லு செலக்ட் பண்ணிருக்காங்க. அப்ப வந்து கல்லு சூப்பரா இருந்திருக்கு.
ம். ம்.
கல்லு வந்து பெருசாவும் இருந்திருக்கு. 400 கல்லுங்கிறது கல்லு வந்து பெருசாவும் இருந்திருக்கு. சிமெண்ட் வந்து லேசா தான் பூசியிருக்காங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் உள்ள கல்லெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இது வந்து ஆலோ பிளாக் கல்லுன்னு சொல்லுவோம்.
ம்
இதோட கேப் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேப் கேப் கேப்பா இருக்கும்.
ம். சொல்ல சொல்லையா இருக்கும்.
ம்
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் வச்சு பூசின மாதிரி அப்படியே இருக்கு.
ஆ, கல்லு நல்லா
இது அந்த
ம்
சுத்தமா நல்லா இருக்கும்.
அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. இந்த கல்லு பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க.
இவங்க கல் இந்த இடத்துல மட்டும் தான் பூசியிருக்காங்களே, இது ஃபுல்லாமே எதுவுமே பூசல. ஆனா இது வந்து பூசி இருந்தாங்கன்னா இது வந்து இந்த இதுலதான் பண்ணிருக்காங்கன்றதே தெரியாது.
என்ன?
அந்த அளவுக்கு நல்லா நீட்டா இருந்திருக்கும்.
ம். ம்.
ஆலோ பிளாக் கல்ல போட்டோம்னா தெரிஞ்சிருக்காது.
ஆனா இது எல்லாமே எங்க அத்தையோட மூளை தான். அது ஒரு விஷயம். அடுத்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னும் அந்த இடத்துல எல்லாம் பூசாமலே இருக்கு பாருங்க. அங்கிட்டு இது பாருங்க, இது வந்து அப்பதான் வந்து நல்லா சிமெண்ட் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஃபர்ஸ்ட் அஸ்திவாரம் போடும்போது நம்ம பண்ணுவோம்னா,
அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது வந்து கருங்கல்.
ம்.
கருங்கல் வந்து சிமெண்ட் ஒட்டாது. அதனால வந்து இந்த கயிறு இப்படி இழுத்து கட்டி அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட் போட்டு அதை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக வேண்டி அது ஒரு ப்ராசஸ் பண்ணிருக்காங்க.
ம். அதனால கயிறு சுத்தி.
இல்ல நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும்னா இவ்வளவுலாம் இருந்தாதான் ஒரு வீடு கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறதையும் தாண்டி எவ்வளவு சிம்பிளா கட்ட முடியும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமா இவங்க பண்ணியிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரொம்ப நாளாவே நினைச்சிட்டே இருந்தேன், அத்தையோட வீடியோ ஒரு நாளைக்கு எடுத்து போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப வரும்போது ஆனா உண்மையாவே இவங்களுக்கு நிறைய இருக்கு. நிறைய இருக்குன்னா மகனோடயும் இருக்கலாம், அவங்களுக்கு பெரிய வீடு, அவ்வளவு பெரிய வீடு, அங்கேயும் சரி அங்கேயும் சரி ரெண்டு மகன்கள்ட்டையும். ஆனா எனக்கு இது போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்க. எப்ப இருக்கிறாங்க? நானே 3 வாட்டி வந்து வந்து பாத்துட்டு போனேன். அது திடீர்னு வேலைக்கு போயிட்டாங்க. வேற அப்படியே வெளில போலாமா? வேற ஏதாவது சொல்லணுமா? இங்க பாருங்க, இந்த ரீப்பர்ல எல்லாமே ஆணி அடிச்சு வாளி எல்லாம் தொங்க விடுறது, ஏதாவது தொங்க விடுறதுன்னா அப்படியே வரிசையா அப்படியே தொங்க விட்டுருக்காங்க. ஒண்ணு ஒண்ணுக்குமே ஸ்லாப், பாத்திரங்களுக்கு ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, இந்த பாத்திரம் எல்லாம் இப்ப உள்ளார பாத்தீங்கன்னா அப்படியே புதுசாவே இருக்கும். இப்போதைக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இது பாருங்க, இந்த ஓட்டல் இருக்கு பாருங்க, இதெல்லாமே ஒரு கவர் போட்டு அப்படியே கட்டி வச்சுட்டாங்க. கவர் அந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும் தான் இந்த கவர் எல்லாம் வச்சிருக்காங்களே என்னமோ தெரியல. எப்பயும் நம்மளுக்கு இங்க ஒரு பாத்திரம் கவர் போட்டு கட்டியிருக்கு, இங்க ஒரு பாத்திரம் கவர் போட்டு கட்டியிருக்கு, அங்க ஒரு பாத்திரம் கவர் போட்டு கட்டியிருக்கு.
மேல
அப்படியே வெளில வந்துடலாம். இந்த கிளாக் பாருங்க எப்படி, இது கூட டஸ்ட் அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த கவர் போட்டிருக்காங்க.
கவரை விட்டே கழட்டல.
கவர் வாங்கினதுல இருந்தே கவரோட தான் இருக்கா?
ஆமா, அது ரேட்டோட இருக்கு பாருங்க, 250 ரூபா போட்டிருக்கு.
எவ்வளவு வருஷம் இருக்கும்? எங்க இருக்கு?
இதான்.
வாங்கினதுல இருந்தே கட்டலையா அத்தை?
ம்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
3 வருஷம் இருக்கும்.
3 வருஷம் இருக்குமா? பேட்டரி எல்லாம் மாத்தும் போது,
ரேட்டு மாற்றும் போது மாத்திட்டு கவரோட தான் வச்சிருக்கேன்.
பேட்டரி மாத்தும் போது மாத்திட்டு கவரோட தான் வச்சிருக்கீங்க. சரியா? இங்கிட்டு பாருங்க, இது வந்து ஒரு என்ன சொல்றது, பாய் மாற்ற ஸ்டாண்டு.
ம்.
Low budget.
சரியா? இந்த ஸ்டாண்டு பாருங்க. இந்த ஸ்டாண்டு வந்து இந்த நல்லா இந்த கயிறு நல்லா அது என்னமோ நல்லா இந்த கொரியர்லாம் போடும்போது நல்லா இழுத்து இது பண்ணுவாங்கல்ல, அந்த இதுன்னு நினைக்கிறேன்.
நாடாமா.
நல்ல கிரிப் இருக்குது. இதுல போட்டு வச்சுட்டாங்க. இது பாய் ஸ்டாண்டு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவங்களுக்கு. என்னன்னா, பால் கறக்கும் போது இந்த பால் கறக்கிறதுக்காக வேண்டி இந்த கப்பு வச்சுக்குவாங்க, கறந்து ஊத்துறதுக்காக வேண்டி இந்த வாளி வச்சுக்குவாங்க. உடனே போய் எதையும் எங்க தேட முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி இதை ஒண்ணு ரெடி பண்ணி இப்படியே வச்சுட்டாங்க. டக்குன்னு பால் கறக்கிற நேரத்துல உடனே எடுத்துட்டு ஓடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது அப்படியே ரெடியா. இதுக்கு ஒரு இது ஒரு இடம், இங்க போனா இங்க இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டா தெரியுது ஒண்ணு ஒண்ணுமே. அப்புறம் அவ்வளவுதான் நினைக்கிறேன். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குதா? அப்படியே வெளில போயிடலாம். டிவி காட்டியாச்சா? இங்க பாத்தீங்கன்னா ஒரு திண்ணை, ஒரு திண்ணை. யாராவது வந்தா போனா உட்காந்துக்கிறது, செத்த நேரம் நல்லா இளைப்பாடுறதுக்கு வசதியா ஒரு திண்ணை, இந்த திண்ணை. அப்புறம் பூச்செடி. அந்த சைடுல தோட்டம் போடுறதுக்கு இடம் ரெடி ஆகிட்டு இருக்கு. யாரையும் பார்ப்போம். இது பாருங்க. இது வந்து என்னது, இருவாச்சி முல்லை.
இருவாச்சி
இருவாச்சி முல்லை நிறைய சீசன்ல எல்லாம் இன்னும் நிறைய பூத்திருக்கும். ஒன்று ஒன்றுலையுமே நிறைய பூத்திருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோழி கொடாப்பு. இங்க பார்த்தீங்கன்னா இந்த இது கோரை கோரை இது பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு பொங்கலுக்காக வேண்டி வாங்கினாங்களா, மாட்டு பொங்கலுக்காக வேண்டி வாங்கியிருக்காங்க, வெட்டிட்டு வந்துருக்காங்க.
வெட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, இது பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்து தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்காக வேண்டி மண்ணை பக்குவப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த குப்பை சாணி இதெல்லாம் எடுத்து போட்டு மண்ணை வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொடக்கு தக்காளி, சின்னதாக அவங்களோட தோட்டம் ஒன்று பின்னாடி அப்படியே இருக்கு, அப்படியே பார்த்துடலாம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து கத்திரி நாத்து பதியம் போட்டு வச்சிருக்காங்க. கத்திரி நாத்து நான் போன டைம் வரும்போதெல்லாம் நாத்து வெளியில இருந்து வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வரும்போது அவங்க கொண்டு அப்படியே ஊனிட்டு இருக்காங்க அங்கே கொண்டு. இதை வாட்டி நாங்கள் அந்த பக்கத்தால வரல, வேற பக்கத்தால வந்தோம், அந்த வழியா வரல. இங்க பாருங்க, இதெல்லாம் கருவேப்பிலை செடி. அப்படியே அந்த பக்கம் காட்டினா கீழே பொன்னாங்கண்ணி கீரை. இதெல்லாம் மருந்து அடிக்காததுனால அந்த கொசு வந்து அதுல உட்காரும். அதனால உங்களுக்கு அது ஓட்ட ஓட்டையா தெரியுற மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தா அங்க சுண்டைக்காய் செடி. இந்த சுண்டைக்காயை பறிச்சு தான் அங்க வந்து கூட்டு பண்ணியிருந்தாங்கல்ல அது. இது ஒரு நாளைக்கு நாங்கள் கிராமத்துல எப்பயுமே வந்து தினந்தோறும் நிறைய செலவாகும், ஆகவே ஆகாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு கருவேப்பிலை துவையல், ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, ஒரு நாளைக்கு சுண்டைக்காய் சாம்பார், இந்த மாதிரி இருக்கிறத வச்சே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியே ஓட்டிடுவோம். அதிகம் செலவே ஆகாது. ஆனா
இங்க இருக்க வாட்டர் பாட்டில் இருக்குது.
எதுக்குத்த எதுக்கோ ஒண்ணுக்கு பழைய தூக்கி போடணும்.
அதான் அவசரத்துக்கு தேவைப்படும்.
எல்லாம் அங்கே விசேஷத்துக்கு வர்றவங்க பூரா பாட்டில் பாட்டில் எடுத்து வருவாங்க, எடுத்து கொடுக்குறது.
ஓ, அங்க வரும்போது இங்க ரேஷன் பக்கத்துல இருக்குதான், அங்க வந்து எதுவும் எடுத்துட்டு வராம வந்துட்டாங்கன்னா கேட்பாங்க. அதெல்லாம் வேணும் வேணும்னு வச்சிருக்காங்க. பைப் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் வந்து குடிக்கிற நம்ம வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம்ல, அந்த குடிக்கிற.
கோயம்புத்தூர் ஸ்லாங்ல சுத்தி கிடையாது.
ஃபர்ஸ்ட்.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சொடக்கு தக்காளி. நீங்க எந்த அளவுக்கு சுக்குடிக்கீரை எல்லாம் வளர்க்குறீங்களோ அதே மாதிரி சொடக்கு தக்காளியும் வளர்க்கற இது ரொம்ப நல்லது இதெல்லாம். சரிங்களா? அவ்வளோதான்,
சொடக்க அதுவும் மணக்கத்தக்காளி தான்.
அவ்வளோதாங்கப்பா. ஓவராலாக இந்த வீடியோ வந்து சின்ன வீடு, அழகான வீடாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது போதும் சிம்பிளாக கட்டணும் அப்படின்னு தோணுனா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கு பிடிச்சிருந்த இடம் அது வீடியோ. அத்தை வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் ரொம்ப காலமாக இந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்திருக்கோம். ரொம்ப வருஷமாக ரொம்ப குடியிருந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடு அப்படின்னா கூப்பிடுற தூரத்தில் தான் இருக்கணும் அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் எல்லாம் ஃபோன் வந்துச்சு, எல்லாம் இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவெல்லாம் கூப்பிட்றதுக்குள்ளார அவ்வளோ தனித்தனியாக இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா என்னமோ தெரில, அப்போலேருந்து அப்படி கொஞ்சம் கிட்டக்க இருக்கும்போது கொஞ்சம் அன்பு நிறையா இருந்த மாதிரி கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு தோணிக்கிட்டே இருக்கு. ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு. முன்னெல்லாம் சின்ன வீட்டில் ஒரு வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் எனக்கு சொல்லலை உனக்கு சொல்லலை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா தூரமாக இருக்கும்போது. அதனால கிட்டக்க இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சின்ன வீடு, ஒரு அழகான வீடு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். அப்புறம் ஊர், அப்புறம் நீங்கள் வந்து என்ன ஊருன்னு சொல்லி கேட்டீங்கல்லப்பா, என்ன ஊர் தெரியுமா? வடசேரிக்கு பக்கத்தில் நெம்மேலி,
மன்னார்குடியிலேருந்து வரலாம், பட்டுக்கோட்டையிலேருந்து வரலாம்.
28.
28 நெம்மேலி.
இந்த பட்டுக்கோட்டையும் மன்னார்குடியும் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர் சைடு, தஞ்சாவூர் தாண்டி.
சரிங்களா? இது வந்து என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் இது. நான் பிறந்த ஊர் கொஞ்சம் பக்கத்தில் கண்ணுக்குடி. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.